இலக்கணம் கற்போம், இலக்கை அடைவோம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த காணொலியில் நம்ம முக்கியமான ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். என்னென்னா அளபெடை என்ற ஒரு செய்தி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் நம்ம சார்பு எழுத்து நமக்கு தெரியும். சார்பு எழுத்து மொத்தம் பத்து. அந்த பத்தில் அளபெடை இரண்டு. இப்போ அளபெடை எத்தனை எப்படி அப்படின்னு கேட்டாங்கன்னா இரண்டு தான் நீங்கள் சொல்லணும், சரிங்களா? அப்போ அந்த இரண்டு என்னென்னா உயிரளபெடை, ஒற்றளபெடை. இந்த உயிரளபெடை எத்தனை அப்படின்னு பார்க்கும்போது மூன்று, சரிங்களா? அது ஒவ்வொன்றா விளக்கமாக நம்ம பார்க்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறது, எத்தனை மாத்திரை, எப்படிலாம் வினாக்கள் அமையும் என்பதெல்லாம் பார்க்கலாம். முதல்ல என்ன அளபெடைனா செய்யுள் இசை அளபெடை. அதுக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபெடை. இந்த அளபெடை எப்போ வரும் ஒரு செய்யுள் அப்படின்னா ஓசை குறையும் போது அளபெடுக்கும். கேட்பாங்க, ஓசை குறையும் போது அளபெடுப்பது எவ்வகையான இஸ் அளபெடைன்னு கேட்பாங்க. அந்த அதுதான் அந்த கேள்விக்கு விடை என்னென்னா செய்யுள் இசை அளபெடை, சரிங்களா? ஓசை குறையும் போது அளபெடுப்பது செய்யுள் இசை அளபெடை. இது எப்படி வரும்னா சொல்லின் முதல்ல வரும், சொல்லின் கடைசியில் வரும், சொல்லின் இடையில வரும். எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒரு சொல்ல அளபெடை வந்திருக்கா வரலையா என்றதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு உயிரெழுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உயிரெழுத்து. இந்த ஓ, இந்த ஆ, இந்த ஆ, இதெல்லாம் உயிரெழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்கள் மொத்தம் எப்போ எப்போ எப்பவுமே எங்கே வரும் அப்படின்னா ஒரு சொல்லின் முதல்ல தான் வரணும். இப்போ அம்மா, அப்பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லின் முதல்ல தான் வந்திருக்கு. அப்போ ஒரு உயிரெழுத்து எங்கே வரணும்னா சொல்லின் முதல்ல மட்டும்தான் வரணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லின் இடையில வந்திருக்கு. இங்கே சொ இங்கே இங்கே சொல்லின் முதல்ல வந்திருக்கு, இங்கே சொல்லின் இடையில வந்திருக்கு, இங்கே சொல்லின் கடைசியில் வந்திருக்கு. அப்போ உயிரெழுத்துக்கள் ஒரு சொல்லின் இட முதலில் முதல் எழுத்தாக இல்லாமல் உள்ளேயும் கடைசியிலையும் வந்தால் அங்கே அளபெடை வந்திருக்குன்னு பொருள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த படா என்ற சொல்லை பிரித்து பார்க்கும்போது இந்த டாவை பிரித்தா இட்டு கூட்டல் ஆ வருது இல்லையா? இதனுடைய குரல் எழுத்து பக்கத்தே இருக்கும், வந்துடும். இப்போ இணை எழுத்து நமக்கு தெரியும். ஆவு ஆவுக்கு ஆவுக்கு ஆ நமக்கு தெரியும், ஈக்கு ஈ அப்படின்னு தெரியும், ஊவுக்கு ஊ தெரியும், அப்புறம் ஏவுக்கு ஏ தெரியும், ஓவுக்கு ஓ தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்னா ஐக்கு எதுனா ஐக்கு எதுனா இ, ஐக்கு இணை எழுத்து எது இ. அதே போல் அவ்வு இருக்கு இல்லையா, அவ்வுக்கு இணை எழுத்து எதுனா உ. இந்த இணை எழுத்துல நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ ஆ வந்தால் பக்கத்தில் ஆ வந்துடும், ஈ வந்தால் பக்கத்தில் ஈ வரும், ஊ வந்தால் ஊ வரும். இங்கே பாருங்கள், இங்கே இட்டு கூட்டல் ஆ வந்தது, அதனுடைய குறில் எழுத்து பக்கத்தில் வந்தது. அதே போல் மாத்திரையும் தெரிஞ்சுங்க. செயலி செலபடிக்கு மாத்திரை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இதில் பாருங்கள், இட்டு கூட்டல் ஆ, இந்த ஆவுக்கு எத்தனை மாத்திரைனா ரெண்டு மாத்திரை. ஏன்னா எல்லா நெடிலுக்கும் எத்தனை மாத்திரை அப்படின்னா ரெண்டு மாத்திரை. அப்போ அது அதனுடைய குறில் எழுத்து பக்கத்தில் வந்திருக்கு, அதுக்கு எத்தனை மாத்திரைனா ஒரு மாத்திரை. ஆக மொத்தம் மூன்று மாத்திரை, சரிங்களா? அப்போ செயலி செலபடிக்கு எத்தனை மாத்திரை? மூன்று மாத்திரை. செயலில் ஓசை குறையும் போது அளபெடுக்கும். இது சொல்லின் முதல்லையும் வரும், கடைசிலையும் வரும், இடையிலையும் வரும். சரிங்களா? இது எதுனா செயலிசை அளபெடை. அடுத்தது இன்னிசை அளபெடை என்ன அப்படின்னா உம் உம் என்று வந்தால் அது இன்னிசை அளபெடை. இது shortcut. சரிங்களா? இது எப்படின்னா செயலில் ஓசை குறையாத போது அளபெடுக்கும். மேலே செயல் ஓசை குறையும் போது அளபெடுப்பது செயலிசை அளபெடை. இது செயலில் ஓசை குறையாத போது இனிய ஓசைக்காக அளபெடுப்பது தான் இன்னிசை அளபெடை. இது shortcut எப்படின்னா உம் என்று முடியும். இப்போ கெடுப்பதும் எடுப்பதும். இங்கே பாருங்கள், இந்த தூ அதே போல் ஒரு சொல்லின் இடை இங்கே பாருங்கள், நடுவில் ஊ வந்திருக்கு. உயிரெழுத்து எப்பவுமே சொல்லி முதல்ல தான் வரணும். இங்கேயும் உயிரெழுத்தை சொல்லி முதல்ல தான் வரணும். ஆனால் இங்கே எங்கே வந்திருக்கு? நடுவில் வந்திருக்கு. அப்போ நடுவில் வந்தால் அளபடை வந்திருக்குன்னு பொருள். அதே போல் உம் உம்னு வந்துச்சுன்னா அங்கே அது இன்னிசை அளபெடை என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், தெரிஞ்சுக்கணும் நம்ம. சரி, பார்க்கலாமே. இந்த தூவை பிரித்து பார்த்தா இத்து கூட ஊ வரும். அதனுடைய குறில் எழுத்து பக்கத்துலேயே வந்திருக்கு பாருங்கள். இதுவும் இத்து கூட்டல் ஊ வரும், அதனுடைய குறில் எழுத்து பக்கத்துலேயே வந்திருக்கு. அப்போ இந்த ஊக்கு ரெண்டு மாத்திரை, இந்த தூவை பிரித்தா இத்து கூட ஊ வரும், அந்த ஊவுக்கு ரெண்டு மாத்திரை, இந்த குறில் ஊவுக்கு ஒரு மாத்திரை, ஆக மொத்தம் மூணு மாத்திரை. இன்னிசை அளபெடைக்கும் மூன்று மாத்திரை தான். அடுத்து நாம் பார்க்க போகிறது சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடைனா ஒன்றும் இல்லை, ஈ என்று முடியும், ஈ என்று முடியும், அது சொல்லிசை அளபெடை. ஆக மொத்தம் ஈ என்று முடிந்தால் அது சொல்லிசை அளபெடை, உம் உம் என்று முடிந்தால் அது இன்னிசை அளபெடை, வேறு எதுவாக இருந்தாலும் அது செயலிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை. இதை கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். ஒர்ணசை ஈ, வர்ணசை ஈ. இதுக்கு எப்படின்னா ஒரு ஒரு சொல் பெயர் சொல்லாக இருந்து எச்சமாக தெரிவது, பெயர் சொல்லாக இருந்து எச்சமாக தெரிவது தான் அந்த அளபெடைக்கு பேர் சொல்லிசை அளபெடை. எப்படி நம்ம இதை shortcut டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஈ என்பது ஒரு எழுத்து தானே, ஈ என்பது ஒரு எழுத்து, ஆனால் அதை ஒரு சொல்ல நாம் வச்சுக்கணும். அப்போ சொல்லிசை அளபெடை. ஈ என்பது ஒரு எழுத்து, ஆனால் அதை ஒரு சொல்லா வச்சுக்கணும், சொல்லா நினச்சிக்கிட்டு சொல்லிசை அளபெடை அப்படின்னு நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதையும் பாருங்கள், சையை பிரித்தா என்ன வரும்? சையை பிரித்தா இச்சு கூட்டல் ஐ வரும். இந்த ஐக்கு ரெண்டு மாத்திரை, இந்த ஈக்கு ஒரு மாத்திரை, ஆக மொத்தம் மூன்று மாத்திரை. அப்போ சொல்லிசை அளபெடைக்கும் மூன்று மாத்திரை தான். ஆக மொத்தம் ஈ என்று முடிந்தால் சொல்லிசை அளபெடை, உம் என்று முடிந்தால் இன்னிசை அளபெடை, வேறு எதுவாக இருந்தாலும் அது செயலிசை அளபெடை தான். அது மட்டும் இல்லாமல் இந்த செயலிசை அளபெடை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அசை தான் வரும். உங்களுக்கு ஏற்கனவே அசை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா நம்ம அடுத்த காணொலியில் போடுறேன். ரெண்டு அசை எப்படின்னா ஓ, இது பாருங்கள், நெடில் குறில் நமக்கு விதி இல்லை. அப்போ ஓதல், இது ஓ தனியாக பிரிக்கணும், இது நேரசை, இது நிறையசை. இங்கே படா பாருங்கள், குறில் நெடில், இது நிறையசை, இது நிறையசை, இது நேரசை. இரண்டு அசை மட்டும் வரும். இதில் செயலி சலைப்படியில் இரண்டு அசை மட்டும்தான் வரும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று அசை வரும். இதுவும் அந்த இனி சலைப்படியும் சரி, செய் சொல்லிசை அளபெடையும் சரி, மூன்று அசை வரும். அடுத்தது ஒற்றளபெடையை பார்க்க போகிறோம். ஒரு சொல்ல இரண்டு மெய்யெழுத்து வந்தால் அது ஒற்றளபெடை. ஒற்றல ஒற்று என்றால் மெய்யெழுத்து. இது எத்தனை மாத்திரை அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரே எழுத்து தான் பக்கத்தில் பக்கத்தில் வரும். இங்கே இக்கோ இல்லை இங்கோ அப்படிலாம் வராது, ஒரே எழுத்து தான் பக்கத்தில் பக்கத்தில் வரும். அப்படி வந்தால் அது ஒற்றளபெடை. ஒரு மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, இன்னொரு மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, ஆக மொத்தம் ஒரு மாத்திரை. சரிங்களா? மொத்தம் எத்தனை எழுத்து அளபெடுக்குன்னா பதினோரு எழுத்துக்கள் அளபெடுக்கும். பதினோரு எழுத்துக்கள் அளபெடுப்பது ஒற்றளபெடை. சரிங்களா? வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.